மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் ஸ்டாலின் தீவிர வாக்கு சேகரிப்பு. முருகனின் நான்காம் படைவீடான சுவாமிமலையில் சுவாமி தரிசனம் செய்த பின் மா க ஸ்டாலின் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓம் சுமுகாய நமः, ஓம் ஏகதந்தாய நமः, ஓம் கபிலாய நமः, ஓம் கஜகர்ணகாய நமः, ஓம் லம்போதராய நமः.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக தொண்டர் உரிமை மீட்பு கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழர் தேச கட்சி, இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் சார்பாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு மாம்பழ சின்னத்தில் நான் போட்டியிடுகின்றேன். என்னை பெரும்பாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் சுவாமிமலை முருகன் கோவிலில் இருந்து இந்த பிரச்சார பிரச்சாரத்தை துவங்க இருக்கின்றோம். நான் மயிலாடுதுறை தொகுதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதன் முதலாக செய்ய வேண்டிய பணியை kumbakonamத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்ட அமைப்பும் அமைப்பும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் அம்மாப்பேட்டை, திருப்பனந்தாள், நாச்சியார் கோவிலை தாலுக்காக அறிவிப்பு அறிவிப்பு உடனடியாக அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சுவாமிகளுடைய உற்சவ சிலை தயாரித்து சுவாமி மலையில் தான் செல்கின்றது. அதற்கு தொல்லியல் துறை ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதேபோல் இந்த சிலைகள் தயாரிப்பதில் சான்றுகள் வழங்கப்படும், அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இந்த மாவட்டத்தில்.